அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். ரேஷன் கார்டு இருப்பவர்களுக்கு குட் நியூஸ். இந்த ஒரு ஆப் போதும், இனி ஸ்மார்ட் கார்டு தேவையில்லை. நாட்டில் மக்களுக்கு அத்தியாவசிய உணவுப் பொருட்களை குறைந்த விலைக்கு வழங்க ரேஷன் கடைகள் செயல்படுகின்றன. தமிழ்நாடு மட்டுமின்றி அனைத்து மாநிலங்களிலும் ரேஷன் கடைகள் செயல்படுகின்றன. மாநில அரசுகள் பல்வேறு சலுகைகள் ரேஷன் கடைகள் மூலமாக வழங்குகின்றன. இதில் அரிசி இலவசமாக வழங்கப்படுகிறது. மேலும் பருப்பு, சர்க்கரை, கோதுமை மற்றும் பாம் ஆயில் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களும் வழங்கப்படுகின்றன. எனவே இந்த பொருட்களை வாங்க பொதுமக்களுக்கு ரேஷன் அட்டைகளை வழங்கின. அதனை மேம்படுத்தி கைரேகை பதிவுடன் QR கோடுடன் ஸ்மார்ட் கார்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆனால் இப்போது ரேஷனில் பொருட்களை வாங்க ரேஷன் கார்டு, ஸ்மார்ட் கார்டு எதுவுமே தேவையில்லை. இதற்காக அரசு புதிய ஆப் ஒன்றை அறிமுகம் செய்து உள்ளது. இனி ரேஷன் கடைகளில் பொருட்களை வாங்க பொதுமக்கள் இந்த ஒரு ஆப் வைத்திருந்தாலே போதும். அந்த ஆப் ஆனது மத்திய அரசின் மேரா ரேஷன் 2.0 என்ற ஆப் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதை எப்படி பயன்படுத்தி பொருட்கள் வாங்குவது என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம். அதேபோல் இந்த செயலியை எப்படி பயன்படுத்துவது குறித்து கீழே பார்க்கலாம். எப்படி பயன்படுத்துவது? பொதுமக்கள் அனைவரும் மேரா ரேஷன் 2.0 ஆப்ஸை கூகுள் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்து டவுன்லோட் செய்து கொள்ளவும். அதன் பிறகு ஆதார் அட்டை எண்ணை உள்ளிட வேண்டும். இதை அடுத்து ஒரு OTP வரும். அதன் மூலம் உள்நுழைய வேண்டும். இதனைத் தொடர்ந்து ரேஷன் கார்டின் டிஜிட்டல் வடிவம் திரையில் தோன்றும். அதை காண்பித்து ரேஷன் பொருட்களை வாங்கி கொள்ள முடியும். எனவே இனி பொதுமக்கள் ரேஷன் கார்டு தொலைந்து விட்டாலோ அல்லது ரேஷன் கார்டை அவசரத்தில் மறந்து வைத்து விட்டோ கவலைப்பட தேவையில்லை. இந்த ஒரு ஆப்பை மொபைலில் பதிவிறக்கம் செய்து இந்த மேரா ரேஷன் 2.0 செயலியை ரேஷன் கடைகளில் காண்பித்தால் நீங்கள் பொருட்களை வாங்கி கொள்ள முடியும். ஆகவே உடனே மேரா ரேஷன் 2.0 செயலியை உங்கள் ஸ்மார்ட் போனில் பதிவிறக்கம் செய்யுங்கள். இன்றுடன் தகவல் முடிவடைந்தது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.